ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தொகுப்பாளினியான divyadarshiniக்கு இந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருக்கிற கணவனை தான் ரொம்பவே பிடிக்குமா. அதாவது விஜய் டிவியில் dd divyadarshiniயை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் டிவி மூலமாக மக்கள் மனதை கொள்ளை கொண்ட ஒரு தொகுப்பாளினி அப்படின்னா அவங்க தான் dd அப்படிங்கிற divyadarshini. Jodi number one, boys versus girls அப்படின்னு தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வந்த ddக்கு காஃபி வித் dd நிகழ்ச்சி தான் ஒரு அடையாளத்தையே பெற்றுக் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் dd அப்படின்னாலே உடனடியாக எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது அந்த நிகழ்ச்சி தான். ஆனால் இப்போ அவங்க உடல்நிலை காரணமாக நிகழ்ச்சிகள் தொகுத்து வழங்குறத ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய படங்களோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளை மட்டுமே தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் சமீபத்திய பேட்டியில் ஒரு பொண்ணுக்கு எப்படிப்பட்ட ஆண்களை பிடிக்கும் அப்படின்னு வெளிப்படையாக பேசியிருக்காங்க. பதினெட்டு வயதில் உங்களை பார்த்து யார் வீரமான ஆண்மையுடைய ஆண் அப்படின்னு நான் கேட்டால் நல்லா உயரமாக பைக்கில் வந்து காலரை தூக்கி விட்டுட்டு ரவுடி மாதிரி இருக்கிற ஒருத்தனை தான் சொல்லுவீங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே யார் ஆண்மையுடைய ஆண் அப்படின்னு சொல்லி என்னை கேட்டால் வீட்டுக்கு போகும்போது அங்கே உங்கள் கால்களை பிடிச்சி விட்டு உங்களை பத்திரமா பார்த்துக்கிறவன் தான் ஒரு ஆண்மையுடைய ஆண் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் வீட்டுக்கு போகிறப்ப நான் காஃபி போட்டுட்டேன், அரிசி வச்சுட்டேன், இப்போது நான் போய் குளிக்கிறேன், நீ வந்து காய்கறிகள் நறுக்கி வச்சிரு, நம்ம சாலட் செஞ்சு ஒன்றா சாப்பிடலாம். இப்படி ஒருத்தன் தன்னோட மனைவிக்கு செய்கிறப்போ அவனை சுற்றி உள்ளவங்க என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லலாம். ஆனால் அந்த பொண்ணு சொல்ல வேண்டியது, மனைவியோட கணவன் நடந்துக்கும் போது, மனைவியோட சேர்ந்து செல்லும் போது மனைவியோட கைகளை பிடித்து கொண்டு ஹேண்ட்பேக்கை சுமந்துக்கிட்டு போறவன் தான் ஆண்மையுடைய ஆண் அப்படின்னு divyadarshini சொல்லியிருக்காங்க. இதை பற்றின நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.